சர்வதேச விண்வெளி மையத்தில் சிக்கி தவிக்கும் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகியோரை மீட்டு பூமிக்கு அழைத்து வர க்ரூ நயன் மிஷனின் டிராகன் விண்கலம் நாளை விண்வெளிக்கு புறப்படுகிறது. இதுகுறித்து isro முன்னாள் விஞ்ஞானியுடன் சிறப்பு செய்தியாளர் ரஞ்சித் நடத்திய கலந்துரையாடலை பின்வரும் தொகுப்பில் பார்க்கலாம்.
Go for P N E one.
Verify A H B storage mass.
And we all know that when the going gets tough, and it often
Release.
Boeing நிறுவனத்தின் சோதனை விண்கலமான ஸ்டார்லைனர் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் ஆகிய இரண்டு விண்வெளி வீரர்களுடன் கடந்த ஜூன் ஐந்தாம் தேதி சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு புறப்பட்டது.
Good handle.
புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே ஹீலியம் வாயு கசிவு, த்ரஸ்டர்கள் ஃபெயிலியர் என கோளாறுகள் ஏற்பட்டதால் mission pilot Sunita Williams auto pilot முறையிலிருந்து மாற்றி மேனுவல் முறையில் இயக்கி விண்வெளி மையத்தை பத்திரமாக சென்றடைந்தார்.
Получили разрешение на
Station, the burn is complete.
ஸ்டார்லைனரில் ஏற்பட்ட பழுதை சரி செய்ய முடியாததால் ஏழு நாட்களில் பூமிக்கு திரும்பியிருக்க வேண்டியவர்கள் சுமார் மூன்று மாதங்களுக்கும் மேலாக அங்கேயே சிக்கி தவித்து வருகின்றனர். போயிங் நிறுவனத்தின் கௌரவ பிரச்சினை என்பதால் கோளாறுகளை சரி செய்து ஸ்டார்லைனரிலேயே இருவரையும் அழைத்து வருவோம் என்று ஆரம்பத்தில் கூறி வந்த nasa பின்பு அது பேரழிவுக்கு வழிவகுக்கும் என்ற சர்வதேச நிபுணர்களின் எச்சரிக்கையை தொடர்ந்து தனது முடிவை கைவிட்டது. இதையடுத்து சர்வதேச விண்வெளி மையத்துடன் இணைக்கப்பட்டிருந்த ஸ்டார்லைனர் விண்கலம் வீரர்கள் யாருமின்றி காலியாக கடந்த ஏழாம் தேதி பூமிக்கு திரும்பியது.
Touchdown. Starliner is back on Earth.
வேறு வழியின்றி சுனிதா வில்லியம்ஸ், வில்மோர் இருவரையும் அழைத்து வர எலான் மஸ்கின் spacex உதவியை நாடியது nasa. இதற்காக புளோரிடாவில் உள்ள கேப் கேனவரல் விண்வெளி மையத்தில் இருந்து க்ரூ நைன் மிஷனின் டிராகன் விண்கலத்தை சுமந்து கொண்டு ஃபால்கன் நயன் ராக்கெட் நாளை புறப்படுகிறது. நிக் ஹாக், அலெக்சாண்டர் கோர்புனோவ் ஆகிய இரண்டு பேர் மட்டுமே செல்ல உள்ள இந்த விண்கலத்தில் மற்ற இரண்டு இருக்கைகள் காலியாக விடப்படும். அடுத்த ஆண்டு பிப்ரவரியில் விண்வெளியில் இருந்து திரும்பும் போது சுனிதா, வில்மோர் இருவரையும் இந்த விண்கலம் பூமிக்கு அழைத்து வரும். அதே சமயம் புளோரிடாவின் மேற்கு கடற்கரையில் புயலின் தாக்கத்தால் இரண்டு முறை ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் நாளையாவது திட்டமிட்டபடி ராக்கெட் ஏவப்படுமா என்பது கேள்விக்குறியாகி உள்ளது. இது பற்றி isro முன்னாள் விஞ்ஞானி கண்ணனிடம் பேசினோம். புளோரிடாவை புயல் தாக்கி இருக்கு, நாளைக்கு திட்டமிட்டபடி லான்ச் பண்ணிடுவாங்களா? சமீபத்தில் ரஷ்யாவோட சோயிஸ் திரும்பி
அதாவது கமாண்ட் சென்டர், ட்ராக்கிங் சென்டர் இதெல்லாம் வந்து கிளியரா இருக்கும். அங்க வந்து கம்யூனிகேஷன் பவர் சிஸ்டம் எல்லாமே கரெக்டா இருக்கணும். அது ஒரு அடிப்படை. மற்றபடி அங்க இது அங்க வேலை செய்யக்கூடிய அந்த எம்ப்ளாயிஸ் எல்லாரும் அங்க வர்றது போறதுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன்லாம் கிளியரா இருக்கணும். ஸோ இந்த மாதிரி அடிப்படை தேவைகள் வந்து கரெக்டா இருக்கா அப்படின்றது ரொம்ப முக்கியமா பார்ப்பாங்க. அது இருந்தா தான் உங்களுக்கு லான்ச்சு ஆரம்பிக்கவே முடியும். இப்போ வந்து அவங்க ஏற்கனவே லான்ச் ரிஹர்சல், அதாவது ஃப்ளைட்டு ட்ரெஸ் ரிஹர்சல் முடிச்சிட்டாங்க. ஃப்ளைட் ரெடினஸ் ரிவ்யூ ட்ரெஸ் ரிஹர்சல் முடிச்சிட்டாங்க. அதனால இப்போ எல்லாமே
சமீபத்தில் ரஷ்யாவோட சோயிஸ் திரும்பி வந்தது. இதே மாதிரி மற்ற விண்கலங்களும் அங்க iss talk பண்ணியிருக்கு. ஏன் மற்ற விண்கலங்கள்ல அவங்க அழைத்து வரப்படல?
எமர்ஜென்சி இருந்தால் ஒழிய அவங்க வந்து எப்பவும் ரெகுலரா வர்ற மாதிரி தான் வருவாங்க. நாலு பேர் வரக்கூடிய space ஷிப்னா நாலு பேர் மட்டும்தான் வர முடியும், எக்ஸ்ட்ரா ஏற்ற மாட்டாங்க. ரெண்டாவது, அவங்களுக்கு அந்த space சூட் வந்து வித்தியாசப்படும். இப்போ இவங்களுக்கு சுனிதா வில்லியம்ஸ் வில்மோருக்கும் space சூட் போயிங் டிசைன் பண்ணது, அதை வந்து டிராகன்ல யூஸ் பண்ண முடியாது. space சூட் வந்து இவங்க அந்த ஆறு மணி நேரம் அது இங்க வந்து சேர்ற வரைக்கும் அந்த விண்கலத்துல அவங்கள space சூட் தான் காப்பாத்தும். டிராகன் வந்து space எக்ஸோட சூட் கொண்டு போறாங்க. ஸோ சுனிதா வில்லியம்ஸும் வில்மோரும் அந்த டிராகன் space சூட்டை போட்டு தான் வருவாங்க, போயிங் space சூட் யூஸ் பண்ண மாட்டாங்க.
எப்படி பார்த்தாலும் ஏறக்குறைய எட்டு மாதங்கள் அங்கேயே தங்க வேண்டியிருக்கு. ஹெல்த் ரொம்பவே ஸ்பாயில் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. இதை ஏன் எமர்ஜென்சி சுச்சுவேஷனா nasa கன்சிடர் பண்ண மாட்டாங்க?
இந்த எலும்பு தேய்மானம் மற்ற கதிர்வீச்சு பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அதையும் மீறி அது வந்து ஒரு கட்டுக்குள்ளதான் இருக்கும். அதையும் மீறி அவங்களுக்கு தங்களுடைய ஹெல்த்தை கரெக்டா பார்த்துட்டு தான் இருப்பாங்க. அவங்க சுனிதா வில்லியம்ஸும் சரி வில்மோரும் சரி ஐம்பது வயசு தாண்டி அவங்க. அதனால இது வந்து அந்த ஏஜ் ரிலேட்டட் இஷ்யூஸ் கூட வரலாம். ஆனா அது வந்து அவங்க nasa வந்து அது கண்டிப்பா மானிட்டர் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. இன்கேஸ் ஏதாவது அலர்ட் எமர்ஜென்சி வந்தது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டெப்ஸ் கண்டிப்பா nasa எடுக்கும்.
மனிதர்கள் பயணம் செய்யும் விண்கலத்துடன் கேப் கேனவரல் மையத்திலிருந்து ஏவப்படும் முதல் ராக்கெட் இது என்பதாலும், ஏற்கனவே விண்வெளியில் சிக்கியுள்ள இருவரை அழைத்து வருவதற்கான கூடுதல் திட்டமும் உள்ளடக்கி இருப்பதாலும் nasa விஞ்ஞானிகள் ஒவ்வொரு அடியையும் மிகுந்த எச்சரிக்கையுடன் எடுத்து வைக்கின்றனர்.